பொதுவா ராகு திசை அப்படின்னாலே ராகுவினுடைய குணமும் சேர்ந்தே நம்மோடு என்ன பண்ணும்னா பயணிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த தசாபுத்தியில் மெயினா நடக்கிறது என்ன அப்படின்னா, அடிக்கடி மருத்துவமனை செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதற்கு அடுத்தபடியாக வயிற்று உபாதைகள் தோன்றும். அதற்கு அடுத்தபடியாக இந்த இறப்பு காரியங்கள் ஏதோ ஒரு வகையில் நம்மை வந்து என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும்னா துரத்திக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த இடத்துல நாம இந்த விஷயங்களை இந்த ராகு திசையில அடிக்கடி பார்ப்போம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ராகு திசையில் நாம அதிகப்படியாக ஆசை உள்ள, நமக்கு ஆசை வார்த்தைகள் கூறி ஒரு நபரால் நமக்கு பண இழப்புகள் ஏற்படும். அதனால இந்த ராகு திசையில நிறைய இன்னொருத்தர்கிட்ட உதவி பண்றேன்ற பெயர்ல எதையுமே செய்யாம இது மாதிரி முதலீடு போட்டா பெரிய லாபம் கிடைக்கும், இது போன்ற ஏமாற்று சட்டத்திற்கு புறம்பான வழிகளில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த திசையில நம்மோடு தொடர்புக்கு வருவாங்க. அதனால இந்த வகையிலும் இந்த ராகு திசையில நாம கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.